இதுபோல போல சைத்தான் என்ன செய்வான் என்றால் நபிகள் நேசிக்க வேண்டும் ஆம் நேசிக்க வேண்டும் என்ன செய்யலாம் நபிகள் நாயத்தை போல வாழ வேண்டும் என்று சைத்தான் சொல்ல மாட்டான் மௌலது ஓத வேண்டும் என்று சொல்லுவான் நபிகள் நாயத்தை புகழ வேண்டும் ஆம் புகழ வேண்டும் அதற்கு என்ன செய்ய வேண்டும் அல்லாவுக்கு சமமாக வைத்து புகழ வேண்டும் என்று சொல்லுவான் அந்த கஃபாருல் கத்தாயா நபிகள் நாயகமே நீங்கள் தான் என் பாவங்களை மன்னிக்க வேண்டும் அஸ்லாம் அலைகையா ஜாரில் குரூபி கவலைகளை போக்கக்கூடியவரே

மைய காப்பவர் நீங்கள் தான் ஒரு முஸ்லிம் இதை சொல்லலாமா எவ்வளவு பெரிய அநியாயம் இது எவ்வளவு பெரிய பாவம் இது ஈயாக்கனது என்று ஒவ்வொரு தொழுகையிலும் அல்லாவிடம் கொடுத்த வாக்குறுதி என்ன ஆனது